ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி என்ன நாளுங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும் இல்லையா? ஊரே கோலாகலமாக கொண்டாடிட்டு இருக்கிற மீனாட்சி திருக்கல்யாணம் மதுரையில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சிறப்பாக இருக்கும். இந்த அன்னையோட மீனாட்சி திருமணம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தர் வீட்லேயும் அவங்க வீட்டில் ஒரு கல்யாணம் நடக்கிற மாதிரி அத்தனை ஒரு சந்தோஷமாக அந்த ஊரே திருவிழா கோலமாக இருக்கும், உலகமே திருவிழா கோலமாக இருக்கும்னு சொல்லலாம். சரி, இந்த டைமில் நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத இன்றைக்கி நான் வீடியோவில் சொல்லிடுறேன். ஏன்னா இன்றைக்கி அன்னை வந்து நிறைஞ்சு கொலுவிருப்பா. ஸோ நம்ம இந்த மாதிரி டைமில் அன்னை நிறைஞ்சு இந்த கொலுவில் இருக்க டைமில் பார்த்து நம்ம என்ன கேட்டாலும் நடக்கும்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு தெரியும், ஆஷாட நவராத்திரி அந்த மாதிரி பர்டிகுலர் நாட்கள் எல்லாம் நவராத்திரி டைம் அப்போ எப்படி வந்து தெய்வம் கொலுவு இருக்கும், அந்த நேரத்தில் நம்ம ஏதாவது கேட்டால் மனமிறங்கி செய்யணும்னு சொல்லுவாங்க இல்லையா? சேம் அதே போல் அம்மா வந்து இன்னைக்கு பயங்கர சந்தோஷமாக இருப்பாள். கல்யாணம் ஆக போகுது இல்லையா, அதனால் இன்னைக்கு பயங்கர சந்தோஷமாக இருப்பாங்க. அந்த தெய்வங்கள் வந்து மகிழ்ச்சியாக இருக்க தருணம் அந்த நேரம் பார்த்து கரெக்டாக நம்ம கேட்க வேண்டிய விஷயத்த கேட்கும்போது அப்படியே படார்னு எடுத்து கொடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் நம்மளோட சித்தர்கள் எல்லாம் சொல்லி வச்சுருக்காங்க. அதனால தான் நம்ம வீடியோவில் தொடர்ந்து எல்லாரும் பார்க்குறவங்களுக்கு தெரியும், அந்த நேரம் காலங்கிறது எப்போவுமே மிஸ் பண்ணாதீங்க, பர்டிகுலர் நேரம் பர்டிகுலர் டைம் இதை மட்டும் மிஸ் பண்ணாதீங்கன்னு தொடர்ந்து நான் சொல்லிகிட்டே வந்துட்டுருக்கேன். ஸோ இன்றைக்கி மீனாட்சி கல்யாணம் அப்படிங்கும் போது நம்ம என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் மீனாட்சி அம்மன் கோவில் பக்கத்தில் இருக்கவங்க, மதுரையில் இருக்கவங்கெல்லாம் அம்மன் கோவிலுக்கு போய் வழிபாடு பண்ணுவாங்க. முடியாதவங்க வீட்டிலையே அன்னை எந்த தெய்வத்தை நீங்கள் அம்மனாக நினச்சி நீங்கள் பார்த்தாலும் இன்றைக்கி மீனாட்சி ரூபமாக தெரியும். அன்னை மீனாட்சியோட ஸ்வரூபமாக அவங்க எல்லாத்துக்குமே காட்சி கொடுப்பாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வீட்டிலேருந்து வழிபாடு பண்ணுறவங்க வீட்டிலேருந்தே நீங்கள் கும்பிடலாம். இல்லை கோவிலுக்கு போய் வழிபாடு பண்ணுறவங்க கோவிலுக்கு போய் கும்பிட்றனாலும் கும்பிடலாம். இன்றைக்கி மனசில் இன்றைக்கி அம்மா இன்றைக்கி சந்தோஷமாக இருக்கா, இன்றைக்கி நான் வந்து வருத்தத்தில் இருக்கேன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சில பெண்களும் வந்துட்டு கல்யாணமாகி மன வாழ்க்கை சரியில்லாதவங்க, கணவனால் பிரிஞ்சிருக்கிறவங்க, கணவனால் அதிகமாக துன்புறுத்தப்படுறவங்க இப்படின்னு நிறைய வெரைட்டிஸ் இருப்பாங்க. அதாவது வீட்டில் இருக்கிறவங்கனாலேயே கணவர்னாலேயே அதிகம் பாதிக்கப்படுற நபர்கள் எவ்வளோ பேர் இருப்பீங்க. ஸோ உங்கள் கல்யாணம் மன வாழ்க்கை சம்மந்தப்பட்ட எந்த விஷயமாக இருந்தாலும் இன்றைக்கி அன்னை மீனாட்சி திருக்கல்யாணத்தப்போ நீங்கள் கேட்கும்போது அதுக்கான விடை வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. ஒரு சின்ன மாற்றத்தையாச்சும் உங்களுக்கு காமிச்சு கொடுப்பாங்க. ஸோ வந்து இன்றைக்கி இந்த மன வாழ்க்கை சரியில்லாதவங்க கண்டிப்பாக நான் சொல்கிற வழிபாடு பண்ணி பாருங்க. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் வேறு ஏதாவது விஷயம் வேண்டுதல் வச்சுருப்பீங்க இல்லையா? ஏன்னா இன்றைக்கி அம்மா வந்து நிறைஞ்ச சந்தோஷமாக இருக்கிற நேரம் அப்படிங்கிறனால இன்றைக்கி நீங்கள் என்ன கேட்டாலும் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் ஒன்றுமே செய்ய வேண்டியதில்லை. எப்பவும் போல் அம்பாளுக்கு வீட்டில் இருக்க நீங்கள் ஏதாவது ஒரு பிரசாதத்தை வந்துட்டு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு செஞ்சு வச்சுட்டு ஒரு பால் வச்சா கூட போதும், இல்லைன்னா ஒரு பானகம் வச்சா கூட போதும். ஏதாவது ஒரு பிரசாதத்தை அம்மன் முன்னாடி வச்சுட்டு மீனாட்சி அன்னையோட பீஜ மந்திரம் இருக்குங்க. அதாவது இந்த மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு வந்து எவ்வளோ சக்தி இருக்குங்கிறது புதுசாக நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. முதன் முதலாக வந்துட்டு சிவனே சித்தன் கோலம் எடுத்த ஒரு இடம்னு பார்த்தீங்கன்னா மதுரைன்னு சொல்லுவாங்க. அத்தனை சித்தர்களும் பார்த்தீங்கன்னா அங்கே இருப்பாங்க. அந்த கோயிலுக்குள்ள சித்தர்கள் சுற்றி சுற்றி அந்த கோயிலை பார்த்தா சித்தர்கள் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க.
அத்தனை ஒரு சக்தி வாய்ந்த இடம் தான் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட நம்மளோட அம்மா அன்னை மீனாட்சியை நினச்சி அவங்களோட பீஜ மந்திரம் இருக்குங்க. ரொம்ப சிம்பிளாக ஒரே வரையில் சொல்கிற மாதிரி தான் இருக்குது. இதை உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ இன்றைய நாள் முடியறதுக்குள்ளே அன்னை மீனாட்சியை நினச்சி சொல்லுங்கள். ஏன்னா சாதாரண மந்திரத்துக்கும் பீஜ மந்திரத்துக்கும் என்ன சக்தி இருக்குங்கிறது நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்தவங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், அது வந்து எவ்வளோ பவர்ஃபுல் அப்படிங்கிறது. நம்ம வீடியோ இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் இது மாதிரி போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் கண்டிப்பாக லைக் கொடுங்க, சரிங்களா? இப்போ பீஜ மந்திரம் சொல்லும் போது என்ன வேகமாக ஒர்க் அவுட் ஆகும்னா, சாதாரண மந்திரத்தை காட்டிலும் பீஜ மந்திரம் ஒரு ஒரு தெய்வத்துக்குன்னு மூல மந்திரம்னு சொல்லுவாங்களே, அது போல் பீஜ மந்திரம் வந்து பல மடங்கு அதீத சக்தி கூடியது. அப்போது சாதாரணமாக சொல்கிறத விட அந்த மந்திரத்தை சொல்லும் போது வேகமாக அதுக்கான ரிசல்ட்டுங்கிறது நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்த பீஜ மந்திரத்தை குறைஞ்சது நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். ஒரே வரியில் சொல்லக்கூடியது அப்படிங்கிறனால ரொம்ப சுலபமாக வந்து நீங்கள் சொல்லிடலாம். இப்போ நீங்கள் பிக்சரில் பார்க்குறீங்க இல்லையா, இதுதான் அன்னை மீனாட்சியோட பீஜ மந்திரம். ஓம் மீனாட்சி தேவி ஹ்ரீம், இதுதான் அந்த மந்திரம்ங்க. இதை வந்துட்டு பல சித்தர்களும் பல பல அற்புதமான வித்தைகளை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி மீனாட்சி அன்னையின் அருளை பெறுவதற்காக பல சித்தர்களும் பெரிய பெரிய மகான்களும் வந்து இந்த பீஜ மந்திரத்தை பயன்படுத்தியிருக்காங்க. அதன் மூலமாக அன்னை காட்சி அளித்து பல வரங்களையும் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய ஹிஸ்ட்ரி எல்லாம் வந்து இருக்குது. ஸோ சித்தர்களும் மகான்களும் முனிவர்களும் பயன்படுத்திய இந்த மந்திரத்தை சாதாரண மானிட பிறவி நம்மளும் வந்து இன்னைக்கு அன்னையோட திருக்கல்யாணத்தில் கேட்கும் போது இந்த மந்திரம் சொல்லி என்ன கேட்டாலும் உங்களுக்கு அப்படியே சந்தோஷமாக கொடுத்துட்டு போவாங்க. இந்த மந்திரம் வந்துட்டு நீங்கள் அக்ஷதை அரிசி இருக்கு இல்லைங்களா, மஞ்சள் அரிசின்னு சொல்லுவாங்களே, அது ரெடி பண்ணி வச்சுட்டு அது வச்சு ஒரு அர்ச்சனை மூலமாக நீங்கள் சொல்கிற மாதிரி சொல்லலாம். மல்லிகைப்பூ இருக்கு இல்லைங்களா, நல்லா வாசமான மல்லிகைப்பூ. இன்றைக்கி அம்மா ரொம்ப சந்தோஷமாக இருக்கனால வாசமான வெள்ளை நிற மல்லிகைப்பூவால் அர்ச்சனை பண்ணி இந்த மந்திரம் சொல்லும் போது இன்னும் கூடுதல் பலன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு மல்லிகைப்பூ கிடச்சதுன்னா இல்லை உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா அதை எடுத்து ஒரு நூற்றி எட்டு எண்ணிக்கையில் எடுத்து ஒரு தட்டில் வச்சு அன்னையோட நாமத்தை, இந்த நாமத்தை பீஜ மந்திரத்தை அப்படியே சொல்லி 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 சொல்லும் போது அவ்வளோ சந்தோஷமாக அந்த வாசத்துக்கு நம்ம கூடவே நம்ம வீட்டிலேயே நிறைஞ்சிருப்பாளாங்க. அவ்வளோ சந்தோஷமாக அதில் கிடைக்கிது அப்படின்னு. அப்புறம் அந்த மஞ்சள் அரிசின்னு சொன்னால அதை நீங்கள் பயன்படுத்தலாம். குங்குமம், இன்னைக்கு நீங்கள் அன்னைக்கு திருக்கல்யாணம் அப்படிங்கிறனால மங்களகரமான பொருட்களை கொண்டு உங்கள் வீட்டில் கல்யாணமாகாத பெண்கள், வயசு வந்த பெண்கள், கல்யாணத்துக்கு ரெடியாக இருக்கிற குழந்தைங்க, ஸோ அந்த மாதிரிலாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு நல்ல வரன் கிடைக்கணும், நல்ல வாழ்க்கை அமையணும் அப்படின்னு. சில பேருக்குலாம் கல்யாணம் ரொம்ப லேட் ஆகிட்டு இருக்கும், ரொம்ப வயசாகிட்டு இருக்கும். அந்த பொண்ணுங்களை பற்றி ரொம்ப கவலையாக இருந்துட்டு இருப்பாங்க அம்மாங்கெல்லாம். நீங்கள் அம்மாங்க அந்த குழந்தைங்களுக்காக வேண்டி நீங்கள் செய்யலாம். இல்லைன்னா அந்த பொண்ணு கையாலேயோ இல்லை அந்த பையன் கையாலேயோ, இது ஆண்களும் கூட செய்யலாங்க. அதுக்காக வேண்டிதான் பையன் கையாலுன்னு சொல்கிறேன். அந்த ஆண்களுக்கு கூட கல்யாணம் ஆகாமல் இருக்குன்னா நீங்களும் கூட மங்களகரமான பொருள்னு சொல்லக்கூடிய மஞ்சள் குங்குமம் இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிட்டு கூட அன்னையோட இந்த பீஜ மந்திரத்தை சொல்லி நூற்றி எட்டு முறை நீங்கள் அர்ச்சனை பண்ணும்போது இவ்வளவு நாள் உங்களுக்கு நடக்காம ஒரு அசைவே இல்லாத ஒரு விஷயத்துக்கு அன்னை அசைச்சு காமிச்சிருவாங்க, ஆட்டங்கான வச்சிருவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை இந்த மீனாட்சி செஞ்சிருவாங்களாம். அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தாய் தான் அவள். ஸோ நம்ம வீடியோ நான் எப்போவுமே சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, பர்டிகுலர் டேஸ் அப்படிங்கிறத அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்தந்த தெய்வங்களுக்குன்னு உகந்த நாள் வரும்போது கரெக்டாக அவங்க கையை பிடிச்சிட்டோம்னா கரெக்டாக கேட்க வேண்டிய விஷயமும் நடந்துடும். இன்றைக்கி மீனாட்சி திருக்கல்யாணம், அன்னையை நினச்சி உலகமே அவங்கள கொண்டாடிட்டு இருக்கிற ஒரு விஷயம். இன்னைக்கு நீங்கள் இந்த விஷயத்த செய்யும் போது கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ கல்யாணமாகாத பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் இன்னைக்கு நீங்கள் கேட்குற விஷயம் நடக்கணும். அதாவது எனக்கு இதை செஞ்சு கொடுங்கன்னு ரொம்ப மனசில் பாரத்தோடு இருக்கிறவங்க தயவு செஞ்சு இந்த விஷயமெல்லாம் பயன்படுத்திக்கோங்க, கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இந்த பீஜ மந்திரம் பெரிய பெரிய மகான்கள், சித்தர்கள், தெய்வமே பயன்படுத்தின ஒரு மந்திரம்னு கூட சொல்லப்பட்டிருக்குங்க. அவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்த ஒரு பீஜ மந்திரம் மீனாட்சியோடது. ஸோ இதை வந்து சொல்லும் போது ரொம்ப பவர் அதிகம். இதை நீங்கள் கோவிலில் போய் உட்காந்து கூட செய்யலாம். இன்னைக்கு ஏதாவது ஒரு அம்மன் கோவிலில் கிழக்கு பக்கமாகவோ வடக்கு பக்கமாகவோ போய் உட்காந்து மனசார அவளை கையேந்தி கும்பிட்டு, இன்னைக்கு அம்மா நான் உன்னை கூப்பிட போகிறேன், நான் கேட்குற விஷயத்த செஞ்சு கொடுன்னு அம்மன் கோவில் எந்த கோவிலாக இருந்தாலும் பரவாயில்ல, இன்னைக்கு எந்த அம்மனை பார்த்தாலும் மீனாட்சி ஸ்வரூபமாக தெரிவாள். அவளோட முகம் இன்னைக்கு எல்லா இடத்துலையும் தெரியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. நீங்கள் அந்த கோவிலில் உட்காந்து கூட இந்த மாதிரி அர்ச்சனை பண்ணிட்டு நீங்கள் வரலாம், வீட்டில் உட்காந்து நீங்கள் பண்ணலாம். அதனால உங்களுக்கு எப்படி செய்யறதுக்கு சௌகரியப்படுமோ அந்த மாதிரி பண்ணலாம். இந்த பீஜ மந்திரத்தை இன்னைக்கு மட்டும்தான் பயன்படுத்தணுமா, மற்ற நாளில் எப்போ பயன்படுத்துறதுங்கிற டவுட்டு கூட உங்களுக்கு வரும். எல்லா நாட்களும் பண்ணலாம். அம்மனுக்கு உகந்த எந்த நாளாக இருந்தாலும் பண்ணலாம். இன்னைக்கு வந்து ஸ்பெஷல் டே, இன்னைக்கு மீனாட்சி திருக்கல்யாணம் என்னங்களா? ஸோ அதனால் வந்து இன்னைக்கு செய்யறது அப்படிங்கிறது இன்னும் கூடுதல் பலன் அப்படிங்கிறனால இன்னைக்கு மிஸ் பண்ணிடாதீங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ நீ நாள் முடியறக்குள்ளே உங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு ஏதாவது ஒரு நேரம் டைம் கிடைச்சாலும் கண்டிப்பாக நூற்றி எட்டு முறை இந்த பீஜ மந்திரத்தை சொல்லி கேளுங்க. எந்த விஷயம் நடக்கணுமோ நடத்தி காமிச்சிரும். சப்போஸ் இன்னைக்கு மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கூட வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் செய்யுங்க, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு செய்யுங்க. மனசார மீனாட்சியை நினச்சி எப்போ வேணாலும் இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் பயன்படுத்தும் போது நல்லதே ஒரு விஷயம் வந்து நடத்தி காட்டும். அதே போல் இந்த பீஜ மந்திரத்துக்கு கண்டிப்பாக ரூல் இருக்குங்க. நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, சுத்தமாக பீரியட்ஸ் இல்லாமல் தான் பண்ணணும். கண்டிப்பாக இதை சுத்தமான முறையில் தான் பண்ணணும். ஸோ அதுக்காக அதெல்லாம் ஃபாலோ பண்ணிவிட்டு இதை நீங்கள் பண்ணிக்கோங்க. I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குங்கிறது நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.